வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10ல் எல்லா கண்டஸ்டண்ட்டுமே ரொம்பவும் சூப்பராக பாடிட்டு வராங்க. அதுலேயும் ஒன் ஆஃப் the youngest கண்டஸ்டண்ட்டாக participate பண்ணியிருக்கவங்க தான் varshini அவங்க. Sri varshini அவங்கள பற்றின சில தெரியாத தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Sri varshini அவங்க சென்னையில் தான் பிறந்திருக்காங்க. இவங்க தன்னோட 2.5 வயதுலேயே பாடல்களை கேட்டு பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்த இவங்களோட பேரண்ட்ஸ் இவங்களோட திறமையை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போது சோசியல் மீடியாவில் இவங்க பல வீடியோக்களையுமே இவங்க பாடுற வீடியோக்களை பதிவிட்டிருக்காங்க. ஒரு வருடத்திற்கு முன்னாடியே சோசியல் மீடியாவில் ரொம்பவும் வைரலான ஒரு குழந்தையாக மாறியிருக்காங்க varshini அவங்க. பாக்கியராஜ், பாரதிராஜா உட்பட பல பிரபலங்களையுமே நேரில் சந்தித்து இவங்க பாடல்களை பாடியிருக்காங்க. அவங்களும் இவங்களை பாராட்டி மட்டும் இல்லாமல் பாக்கியராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, இவங்க ஃப்யூச்சரில் நல்லா பாடக்கூடியவங்களாக வரப்போகிறாங்க, அதனால் இவங்கள முறையாக பாடல்களை கற்றுக்க வைங்கன்னு அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போது varshini அவங்க முறையாக பாடல்களுமே கற்றுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் சிங்கரில் ஒன் ஆஃப் the என்டர்டெய்னராகவும் ரொம்பவும் கலகலப்பாகவும் சூப்பர் சிங்கர் செட்டை வச்சுட்டு வராங்க varshini அவங்க. varshini அவங்க இது மட்டும் இல்லாமல் வானரன்ற ஒரு tamil திரைப்படத்தில் இப்போது நடிச்சிட்டும் வராங்க. சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10ல் இவங்க வெற்றி பெறத்துக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். varshini அவங்களோட என்டர்டெய்னிங் வீடியோவும் அவங்களோட பாடல்களும் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.